வெற்றிக்காக போராடிய ஒரு பெண். கிராமத்தில் பிறந்த அனிதா சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவள். ஆனால் அவளுக்குள் ஒரு கனவு இருந்தது, ஒரு பெரிய மருத்துவர் ஆகஸ்ட் வேண்டும். ஆனால் குடும்பம் மற்றும் சமூகத்திலிருந்து எதிர்ப்புகள் அதிகம். பெண்கள் வீட்டில் இருக்க வேண்டும், உயர்கல்வி தேவையில்லை என்று சொன்னார்கள். தடைகளை மீறிய ஒரு பயணம். அனிதா எதற்கும் தளரவில்லை. சிறந்த மதிப்பெண்கள் எடுத்தாலும் உயர்கல்விக்கு செல்ல பணம் இல்லை. பள்ளி ஆசிரியர் மற்றும் சில நல்லவர்களின் உதவியால் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்தாள். ஆனால் புதிய சவால்கள் எதிர்பார்த்தவாறு வந்தன. பணியிழப்பு, ஓயாத சிரமங்கள், இரவு பகலாக உழைத்த நாட்கள். நம்பிக்கையின் வெற்றி. நேர்மையும் கடின உழைப்பும் இருந்தால் வாழ்க்கை வாய்ப்புகளை கொடுக்கும். பல வருடங்கள் போராடிய பிறகு அனிதா தனது மருத்துவக் கல்வியை முடித்து சிறந்த மருத்துவராக உயர்ந்தாள். இன்று ஏழை மக்களுக்கு இலவச சிகிச்சை வழங்கி சமூகத்திற்காக வாழ்கிறாள். அவளின் சாதனை பார்த்து அவளை அனைவரும் வெற்றிக்காக போராடிய ஒரு பெண் என்று பாராட்டினர். கதை முடிவு தத்துவம். உலகம் சொல்லும் தடைகளை மீறி உன் கனவுகளுக்காக நீ போராடினால் வெற்றி நிச்சயம். ஒரு பெண் வெற்றி பெறும்போது அது ஒரு தலைமுறையையே உயர்த்தும்.